வந்து வந்துக்கிறான் பாருமா, வங்கூரங்காட்ட வந்து நிற்கிறான் பாரு ஆளு.
ஏய், எங்க போன?
அடுப்பு தள்ள போனேன்.
ஆ,
அடுப்பு தள்ளும்
அடுப்பு தள்ள, அடுப்பு தள்ள போன. இங்க பாருடா. ஏய், ஏது ஏது இந்த கம்பெனி யாரு நீ? ஏய், இந்த கம்பெனி யாரு?
கம்பெனிக்கு வாஜாரு வாஜாரு
யாரு? ராஜா. ராஜா தானே? டேய், உன் வாஜார் மூஞ்சி பண்ண வெட்டி போறேன். வாஜாருன்னு சொல்றேன், உனக்கு வெக்கமா இருந்தா உனக்கு கொட்டை. எல்லா சாமானும் வாங்கி வச்சுன்னு சொன்னேனா உன்னை வாங்கி வச்சு மாடத்தை வாங்கி போறேன். என்ன சாமான் வாங்கி வச்சுக்கிறேன்?
எல்லாம்
சட்டி எங்க?
எல்லாம் வாங்கி வச்சிட்டேன்.
சட்டி எங்க?
கட்டி நாய்க்கு
சட்டி எங்குதா?
சட்டி தான் நாய் தூக்கி போதாடா.
சட்டி
<laughs>
எங்க? முறை எங்க?
அங்க போடா.
ஏய், இங்க பாருடா, இதெல்லாம் எங்க
எல்லாம் எடுத்து லைனை அடுக்கி வச்சு தொடப்பம் முறம் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன்.
எங்க அடிக்க வச்சுக்கிறாங்க? எங்க வச்சா?
மொத்தம் ஊம்புல
எங்க? ஊம்புல ஊம்புல வச்சா, ஊம்புல. சாரி முஞ்ச பையா, உன் ஜென்மத்தை எடுத்துன்னு வர கூத்தாட வர உனக்கு சூட்டா உனக்கு சூட்டா ஈரமான ஈர கவரு பையா, தூதி மதுக்கிட்ட சுட்ட மாட்டான் பாட்டு பையா.
வந்து கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு ஊற்றி நாம்மா வாயில.
வந்துட்டாரு வந்துட்டாரு. ஒரு மேல வந்த உடனே ஊருக்கார அப்படியே ஒரு லைன் பண்ணி வைக்கிறாமா.
இன்னும் ரெண்டு போடு.
பாக்கெட்ல ஒரு படி பணக்காரு பாரு, பாக்கெட்ல கை விடுறாரு, பணங்குதுன்னு வாங்க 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 வந்து காலி அறக்க.
வா. இவன் என்ன பண்றான்? விசிட்டிங் கார்டை செட்டில் வச்சுக்கிறான்.
ஆ கத்தியா
விசிட்டிங் கார்டை கத்தி அப்படியே கத்தியா வச்சுக்கிறானா?
ஆ ஆ தரேன்.
எப்ப என்கிட்ட காசு இருக்குது, நீ வாங்கிட்டு வா, நான் தரேன் அப்படின்றான். பட்டுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா விசிட்டிங் கார்டை எடுத்து கையில கொடுத்து அனுப்புறான். நாடகம்னா அது பாரு, வெடி சிரிப்பு சேகர்னுக்குது பத்தியா, இதுக்கு போன் அடி
ஆ போனாடி போனாடி அவன் மூஞ்சில போனாடி சனின்னு
போடா.
கவுத்து போடுறான் இது மாதிரியே கவுத்து போட கூட போட்டு கவுத்து போடுற பொட்டை பையனை. ஏடா ஏடா இதை தான் கொடுத்தியா? மீதி நான் உங்க ஆத்தால எத்தனைடா? இல்ல உங்க அப்பா எத்தனை பாரு?
யாரு? ஓ ஆமா,
சட்டி. ஏய், இதை கொடுத்துட்டு இல்ல போறேன் எங்கிட்ட தொடப்பாட்டா தொடப்பாட்டா இல்ல நீ தாண்டா போட்ட போ போறேன்.
யார் தொடப்ப கட்டா? நான் தொடப்ப கட்டியா?
ஏய், புடி. ம் பாரு, கையில கொடுத்தாங்க.
எல்லாம் எப்படியா கூட எந்த பீன்னு தெரியல. ஐயோ
ஏய் இந்தா இந்த பாரு, சாணம் தடிச்சிட்டு பெருக்கிட்டு கோலம் வச்சுட்டு பாத்திரத்தை வந்துட்டு சீக்கிரம் வரல என் சக்கத்தை பத்தி அப்படியே ஒரு நாலு நம்ம பீச்சு. ஏய் அவ சொல்லிட்டு அவ சொல்லிட்டு வரணும். அவ கூட நீ ஏதாவது பேசி பேசின பையா உன் மூஞ்ச முதுகு தீர்த்துருவேன். சொல்லிட்டு வர போயிட்டா சீக்கிரம் சொல்லிட்டு வர, காட்டுல சீக்கிரம் சொல்லிட்டு வர, சீக்கிரம் வரணும்.
சொல்லிட்டு சொல்லிட்டு வர போடிய அவ்வளோ வா ஓ ஆட்டிட்டு போயிடுற வேற.
நடக்கத்தான் போடிய. ஐயோ
யா எதுக்கு ஏமா எதுக்கு அவகிட்ட உன்னை ஏன் தின தினமும் காப்பாத்தி காப்பாத்தி நான் உதவாங்கி உதவாங்கி உன்னை காப்பாத்த பண்றது எதுக்காக? எதுக்காக? உனக்காகம்மா.
மணி பத்தரை ஆகுதுங்க. ஏன் நான் தான் வந்து செய்யணுமா அந்த வேலைலாம்? அவங்க செய்யக்கூடாதா?
ஓ அவசியமா அம்மா மாரியாத்தா இறங்கிட்டான்னா சுத்தி சுத்தி அடிப்பான். ஐயோ
நான் செய்யணும், என்ன வீண் வம்பு வாங்கி அடிக்கணும், அதான் அவங்க என்ன.
இல்ல நான் நான் இருக்கிறேம்மா. எம்மாடி ஒன்னாலும் என்ன அடிச்சு போட்டோம், நான் சாகுறேன்.
இந்த பாருங்க, செய்யறங்க, அதை விடுங்க.
ஆ
அந்த பாய் சொல்றா கிட்ட இருந்து வேலை வாங்குடா, அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றான்னு சொல்றா. அவ தான் மனசாட்சியில பேசுறான்னு அதுக்கு தகுந்த மாதிரி தலையடி நின்று கிடக்குறேன். ஏன் அவ தட்டி கேட்க கூடாதா நீ?
அம்மா ஐயோ தட்டி கேட்டா என்ன பட்டுன்னு தட்டி போட்டுன்னு போட்டுருவா அம்மா. அந்த பஜாரி கிட்ட என்னால முடியாது அம்மா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உன்னை பாதுகாப்பா நான் பாத்துக்கிறேன். மலையனூர்ல அங்காளம்மா குறி சொல்ல இறங்கிக்கிறான். நான் போய் குறி கேட்டுன்னு வரேன். நீ பட்டுனே அங்காளம்மா கோயிலெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வை. நான் போய் அங்காளம்மா கிட்ட உத்தரவு கேட்டுன்னு வரேன். என்ன பாத்துமா தரமா செய்யுமா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இந்த மண்ணிலே பிறந்து நம்மோடு சில காலம் வாழ்ந்து உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், மனைவி மக்கள், கிராம மக்கள் அனைவரோடு சேர்ந்து வாழ்ந்து இந்த மண்ணிலே மறைந்துவிட்ட அருமை ஐயா நடராஜன் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து இன்று பதினைந்தாம் நாளை நோக்கி காலை பதினாறாம் நாள் அடைய போகின்றார். ஐயாவின் ஆத்மா நல்லபடியாக சொர்க்கத்திற்கு போக வேண்டும், முக்தி மோட்சம் பெற வேண்டும், அவருடைய ஆத்மாவை மோட்சத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக இதோ உத்தரவேறு வட்டம் அடுத்த கட்டியாபந்தல் நன்னகரத்தைச் சேர்ந்த எங்களது ஸ்ரீ இனியா நாடகத்தை கொண்டு வந்து ஐயாவுக்காக பத்மாவதி திருக்கல்யாணம் என்ற மோட்ச நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஐயாவின் ஆத்மாவிற்காக இதோ எங்கள் கம்பெனி சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கல் பாடலை பாடி ஐயாவை மோட்சத்துக்கு அனுப்புவதற்கு அனைவரும் நாங்கள் முன்வருகிறோம். நீங்கள் அமைதி காக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். குத்து விளக்கடைந்ததம்மா, மனக்குமரிட்டு போனதென்ன? நடராஜன் என்ற ஐந்தெழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா. நடராஜனையா உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடிக்கலைந்ததையா, உள் வாழ்வி கூண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா. நடராஜனையா உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா. இருக்கும் பேணுக்கா உனக்குள்ள சொந்தத்துக்கோ ஐயா நடராஜன் ஐயா ஐயா.
இருக்கும் எனக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் ஐயா ஐயா ஐயா.
இருக்கும் பேணுக்கா உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா. அதுவும் இன்றோடு முடிந்ததையா. ஐயா இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, வாழ்வி குண்டோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா.
நித நித நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு ஐயா ஐயா ஐயா.
நித நிதம் நீ தூங்கும் தூக்கமில்லா உனக்கு ஐயா, ஐயா, ஐயா.
நித நித நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, அதுவோ நிரந்தர தூக்கமையா ஐயா, நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடிக்கலைந்ததையா உன் வாழ்வு குண்டோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா.
கூடிய உனக்கனை வரும் குலம் பார்த்து மலரிட்டு ஐயா ஐயா ஐயா.
கூடுகிய உனையனைவர் குலப்பாத்து மலர் எடுத்து ஐயா, ஐயா, ஐயா.
கூடிய உனையனை வரும் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரையா, உனக்கு கொல்லியோ இட்டோம் ஐயா, ஐயா கொல்லியும் இட்டோம் ஐயா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வு கொண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அன்பார்ந்த பெரியோர்களே, இன்னும் ஐயாவின் ஆத்மா நல்லபடியாக மோட்சத்திற்கு போக வேண்டும், சொர்க்கத்தை தேடி தர வேண்டும் என்பதற்காக அனைவரும் அமைதி காக்க வேண்டும், ஐயாவை மோட்சத்திற்கு அனுப்ப வழி தேட வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எத்தனை அன்பு உள்ளங்கள் அன்பளிப்பு கொடுத்தார்கள், அவர் பெயர் தெரியாது. அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளத்திற்கு என் சார்பாக நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இன்னும் இதே நகரத்தைச் சேர்ந்த இன்னும் காலம் சென்ற ஐயா நடராஜ் ஐயா நடராஜ் அவர்களுடைய தம்பியாக வழங்கக்கூடிய இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி பாண்டியன் கௌரி பாண்டியன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ சோகப்புயல் ஐயா மலவையாவூர் நகரத்தைச் சேர்ந்த ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்கள் எனது கலைக்குழுவின் ஆசிரியராக வழங்கக்கூடிய ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களை பாராட்டி கௌரி பாண்டியன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது இன்னும் இன்னும் ஐயா சென்னை சென்னை நகரத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் இன்னும் வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய கிளையன்பர் இதோ ஐயா சோக புயல் ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களை பாராட்டி வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய கிளையன்பர் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். காட்டுக்குள்ள அதில் கிளியை கண்டு அந்த பாடல் பாட சொல்லி நான் சொல்லிடுறேன். இன்னும் அது மட்டுமல்லாது இதே நகரத்தைச் சேர்ந்த சங்கர், வினோத், சதீஷ் மூவரும் இணைந்து அரியணை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது கலைக்குழு சார்பாகவும் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், பிறருக்கு தர வேண்டிய உள்ளத்தை பெற வேண்டும். அவ்வளவு பெருமதிப்புக்குரிய இதே நன்னகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அருமை அம்மா சகோதரி திரு தேவி அவர்கள் இதோ மலவையாவூரை சேர்ந்த எம் கே வெங்கடேசனுக்காக ரூபாய் நூறு கொடுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த சகோதரி அவர்களுக்கு என் சார்பாக நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.